நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2-3 நாளாக உங்கள் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருந்த நிறைய கேள்விகளுக்கு நிறைய பேர் myv3ads மேலே குறை சொல்கிறாங்க, புகார் சொல்கிறாங்க, அதை பற்றி எம்டி சார் எதுவுமே சொல்லலை அப்படின்னு நிறைய கேள்விகள் இருந்திருக்கும். அந்த கேள்விக்கெல்லாம் இனிமேல் எம்டி சாரே பதில் சொல்லுவார். ஆல்ரெடி நேற்றிருந்து இன்றைக்கி 3 வீடியோ போட்டிருக்கார். மற்றவங்க என்ன குறை சொன்னாலையும் அதை எம்டி சார் நேரடியாக நான் பார்த்துக்கிறேன், யாரும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். நிறைய பேர் எம்டி சாரோட யூடியூப் சேனலை பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க போய் பார்த்துங்க. நமது சேனல்லையும் அவர் சொன்ன விஷயங்களை நாம் போட்டிருக்கோம். அடுத்ததாக இன்றைக்கி காலையில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். myv3ads நிறுவனத்துக்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணுறீங்களோ உங்களுடைய நேமு டிஸ்ட்ரிக்டை போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். நிறைய நபர்கள் அதில் கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய நபர்கள் அனைத்து நபர்களுக்கும், லைக் பண்ண அனைத்து நபர்களுக்கும் நிறுவனத்தின் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இதுதான் உண்மை. நிறுவனத்தினுடைய கெப்பாசிட்டி இப்படி தான் இருக்குது அப்படின்றத மற்றவங்க தெரிஞ்சுக்கணும். அதுக்காக எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். அவங்களா நாமளா அப்படின்றத பார்த்துருவோம். எம்டி சார் நமக்கு பக்கபலமாக இருப்பார், அதையும் எம்டி சார் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வியாழக்கிழமை 25/1/2024 மாலை 7 மணிக்கு myv3adsல் நம்ம லைவ் வச்சுருக்கோம், V3 தோழமைகள் டெலிகிராம் சேனலை. அதில் வந்து நம்ம நிறுவனத்துக்கு எந்த வகையில் சப்போர்ட் பண்ணணும், எங்கே போனால் அந்த சப்போர்ட்டு கரெக்டாக இருக்கும், என்ன பண்ணலாம் அப்படின்றத பற்றி இன்றைக்கி காலையிலேருந்து ஒரு சின்ன டிஸ்கஷன் போய்கிட்டு இருக்குது. இல்லைனா காலையிலே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் இன்றைக்கி லைவ் இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஈவினிங் லேட்டாக கூட ஆகலாம், அங்கே போயிட்டு சில விஷயங்கள்லாம் சில நபர்களை பார்த்து பேசுகிறதுக்கு, அதனால் லைவ் வைக்க முடியாது அப்படின்னு நினச்சிருந்தேன். பட்டு கொஞ்சம் சீக்கிரமாக அந்த வேலை முடிஞ்சதுனால இன்றைக்கி லைவ் வைக்கலாம். ஏன்னா போன வாரமே வைக்கல, நிறைய நபர்களுக்குள்ளே நிறைய கேள்வி இருக்கும், அதனால் இன்றைக்கி கண்டிப்பாக வைக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த அனௌன்ஸ்மெண்ட்டு. அதே மாதிரி நிறைய நபர்கள் குறை சொல்ல வரவங்களெல்லாம் எம்டி சார் பார்த்துப்பார். அதுக்கு நேற்று ஒரு உதாரணம் சொல்லியிருப்பேன். நெல் கூட வரக்கூடிய ஒரு சின்ன பதறுகளை காற்றுல தூற்றும் போதே அது பறந்து போயிடும். அது கூடவே ஒட்டிக்கிட்டு வர பதறுகளை முறம் வச்சு வேகமாக வீசும்போது வெளியில் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் சில பேர் நம்ம myv3adsல் ஒட்டிக்கிட்டே சில விஷக்கிருமிகள் சில வேலைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, அதெல்லாம் எம்டி சார் வந்து தூத்தி எடுத்துருவார். அதுக்குண்டான ஃபுல் சப்போர்ட்டை கொடுத்துட்டார். வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால் இவ்வளோ நாள் வந்து எம்டி சார் மற்றவங்கள நம்ம எதுக்கு பேசிட்டு கிடக்குன்னு யாரோ ஒருத்தர் பேசிட்டு போகிறாங்க, அவங்க பேசி நம்மளை என்ன பண்ணிருக்க முடியும் அப்படின்னு ஓரமாக ஒதுங்கி இருந்தார். பட்டு சில நபர்கள் சார் அமைதியாக இருக்கிறத பார்த்துட்டு நம்ம பேசுகிறது தான் பெருசாக தெரியும் போல் இருக்குது, நிறுவனம் நாம் சொல்கிறதெல்லாம் உண்மைதான் போல் இருக்குது, அதனால தான் அமைதியாக இருக்கேன் அப்படின்னு மேலும் மேலும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக, சவுக்கு அடி கொடுக்கும் விதமாக எம்டி சார் வீடியோ போட்டிருப்பார். இனிமேல் எதுவாக இருந்தாலும் எம்டி சார் பார்த்துப்பார். அதுக்கு உண்டான சப்போர்ட்டை உறுப்பினர்களாகிய நாம் கொடுத்தா போதுமானது. சார் என்ன வழி முறைகள் சொல்கிறாங்களோ அதை ஃபாலோ பண்ண போதும். நமது நிறுவனம் எப்பவும் எல்லாருக்கும் சொன்னதை சொன்னபடி கொடுக்கும் அப்படின்றத எல்லோரும் மனசில் வச்சுங்க. வாங்க, ஈவினிங் 7 மணிக்கு இதை சார்ந்த இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கும், உங்களுக்குள்ளார நேரடியாக பேசலாம். நன்றி, வணக்கம்.